பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஹேட்ஸ் ஆஃப் டு அருண் ராஜா, ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. ஜெய் அட்வொகேட்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு.
Hi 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 hi.
ஹாய்ண்ணா.
வந்து எப்படி போச்சு உங்களுக்கு? ஒரு 65 நாள் ஒரு மிகப்பெரிய பயணம் தான் லைஃப்ல, மறக்க முடியாத பயணம்.
இந்த இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, நல்லா இருந்தது.
ஓகே.
எதுக்கு இப்போ ஈங்கிற?
அத்தனை பேர் டிஃப்ரெண்ட் பீப்புள், டிஃப்ரெண்டா யோசிக்கிற ஆட்கள் கூட இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்றது பார்த்து அதுக்கேத்த மாதிரி நம்ம விளையாடுறது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
விடுங்க.
பட் இப்போ வெளில வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலா எனக்கு ஒரு வெயிட் போன மாதிரி இருந்தது.
<laughs>
அண்ட் எனக்கு ஆக்சுவலா ஹாப்பியா இருக்கு.
ஓகே.
இப்போ நான் என் எவிக்ஷன் பத்தி நான் ஆக்சுவலா ஃபீல் பண்ணல. நான் ஆக்சுவலி வெரி ஹாப்பி.
புரியுது.
நான் வெளியில அது வந்துச்சான்னு தெரியல, பட் நான் வெளில வரும்போதே நான் சொன்னேன், இந்த மாதிரி 9th week நான் இந்த வீக் கிளம்புறது எனக்கு ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல இந்த வீக் வீட்ல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. இது இப்போ கிளம்புறது எனக்கு போதும்ன்ற மாதிரி.
யா யா.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. நான் எல்லாருடைய அன்பையும் சம்பாரிச்சுட்டு நல்ல டேர்ம்ஸ்ல யாரோடையும் எந்த சண்டையும் இல்லாம நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேங்கிறது சத்தியமா that is something.
ம்.
அது ஒண்ணு. அது அவங்க கிட்டயே தான் சொல்றா.
கண்டிப்பா. ம், ம்.
எவ்ரிபடி கிட்ட லவ் சம்பாரிச்சு ஹேட்ரட நீ சம்பாதிக்கவே இல்லை அவங்க கிட்ட அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.
யா யா கண்டிப்பா. இன்னொன்னு ஜோவிகா இந்த விஷயத்த கேட்கணும்னு நினைக்கிறேன். ஜோவிகா, நீங்க உள்ள இருக்கும்போது அம்மாக்கு வந்து ஒரு, அதாவது யாருமே ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம் நடந்தது. அதை நீங்க வந்த உடனே பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க ஆக்சுவலா?
எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு அம்மா போய் அப்படி ஏர்போர்ட்ல பிக்கப் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் தெரியும்.
Okay okay.
அதான் நிறைய நான் மக்களுக்கு நிறைய thanks, நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியது இருக்கு. வெரி தேங்க்ஃபுல். இத்தனை நாள் அவங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, நான் கேள்வியும் பட்டேன். ஸோ அதுக்கு தேங்க்ஸும் சொல்லணும். நிறைய விஷயம் கொஞ்சம் கிளாரிட்டியும் நிறைய விஷயத்துக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. நிறைய எச்சரிக்கைகள் கொடுக்க வேண்டியது இருக்கு சில பேருக்கு எஸ்பெஷலா.
கண்டிப்பா
ஸோ அதெல்லாம் கண்டிப்பா கொடுப்பேன்.
கண்டிப்பா.
பட் கொஞ்சம் வரும், வெயிட் பண்ணுங்க, வரும்.
<laughs> Okay okay.
But
வந்து பிக் பாஸ் பத்தி சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஹிந்தி பிக் பாஸ் தான் உங்களுக்கு பிடிச்ச, அம்மாவை நீங்க தான் அனுப்புனீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போகும்போது. அதுக்கப்புறம் இதுலயும் விருப்பப்பட்டு போனீங்க. ஆக்சுவலா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஹோலா எப்படிதான் இருக்கு?
எக்ஸ்பீரியன்ஸா நான் ஹிந்தி பிக் பாஸ் வந்து நான் பார்த்தது குழந்தையா ரொம்ப சின்ன வயசுல பார்த்தேன். அது எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அந்த டாஸ்க் விஷயம்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்றதுனால இது எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ உள்ள போயிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மோஸ்ட்டாக அந்த டாஸ்க்கு, இந்த பீப்புளை ஹேண்டில் பண்ணுறது, இதெல்லாம் it was interesting. It was ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இருந்தது. Lot of learning also, learning எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. நிறைய வந்து சில விஷயம்லாம் வந்து எப்படி சொல்கிறது, சில பேர் பண்ற தப்பும் நம்ம பார்ப்போம். அது வந்து எப்படி அதை வந்து நம்ம அவங்கள்ட்டையும் எப்படி போய் சேர்க்கறது, அவங்களுக்கு எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயம்லாம் கற்றுக்கிட்டேன். So lot of learning, but நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய memories, good memories. So I definitely, நான் சொன்ன மாதிரி I carry that with me. So it was a good experience, nice experience.
Yeah okay. And வந்து தொடர்ந்து உங்களை 10 வாரமா வந்து மக்கள் பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப மக்கள்ல சில பேர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுல இப்ப கமெண்ட் மூலியமா அப்படியே ஒரு சில கமெண்ட் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மக்களும் ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கமெண்ட்லாம் கொஞ்சம் அப்படியே
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்சல்யூட்லி. வேற யாரோட அவ இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்ததில்லை.
ஏவியும்.
ஜோவிகாக்கு இந்த ஜேர்னி ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். On behalf of me, give her a big hug. Bablu, you will be missed by Anu.
Thank you Anu, thank you.
<laughs> Yes, I'm hugging her for you, Anu.
<laughs> Okay, அடுத்து
<clears throat> Mini. Hello, dear Vanitha. I never felt emotional in any of the reality show, but today I was a bit emotional by seeing her leaving the show today. I really love that child. Her confidence, responsible behavior. Thank you. Thank you so much, Mini.
Next அப்படியே ஒண்ணு ஒண்ணா போடுங்க.
NJ Manimaran, Jovika Thangam, you are always a winner of our hearts. We know you are intelligent. You will go places, reach new heights. All the best for you, Da Thangam. Take care, good care of Amma.
கண்டிப்பா நான் I'll do that.
அக்கா உங்கள்ட்ட நான் ஒரு கேள்விக்கா, உங்க பொண்ணு வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் இருந்துட்டாங்க, வெளியில வந்தோடனே உங்களோட ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி இருந்தது? ரொம்ப நாள் அந்த ஏக்கம் இருக்கும்ல, அந்த ஏக்கத்தை எப்படிக்கா ஃபுல்ஃபில் ஆச்சு?
அது ஒரு சின்ன வீடியோ எடுத்திருக்காங்க. ஏன்னா இவ பிளான் பண்ணி வந்தா.
ஓகே
நான் சொன்னேன்ல, இந்த கோவா ட்ரிப்புக்கு எல்லாருமே நாங்க அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்னு. ஸோ நிறைய பேர் ஆர்டிஸ்ட் கூட வந்து இருந்தாங்க.
ஓகே
நான் எதிர்பார்க்கல அவ வருவான்ட்டு. இன்ஃபேக்ட் நான் கேப் புக் பண்ணிட்டு வரதான் எப்பவுமே.
ஓகே
எனக்கு டிரைவர்லாம் கிடையாது.
ம்
நான் ஏர்போர்ட்ல இருந்து கேப்ல தான் வருவேன். பட் அங்க வந்து இவ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட்டிட்டு வந்திருந்தாங்க.
ஓகே
ஸோ திடீர்னு வந்தா அந்த வீடியோவே ஒண்ணு இருக்கு.
ஓகே
பார்த்திபன் அண்ணா ஆக்சுவலி ஸோ கோஇன்சிடென்டல் that அவ பார்த்திபன் அண்ணாவோட அசிஸ்டன்ட் ஃபர்ஸ்ட் ஜாப் அவளுக்கு அங்கதான்.
ஓ!
ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அவ வந்து ஏடியா இருந்து அவர்கிட்ட தான் முதல் சம்பளம் வாங்கினா.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ்.
ம், ம்.
அதுக்கப்புறம் அவ வந்து அந்த ஜாப்ல இருந்து ஒரு பிரேக் எடுக்க வேண்டியது இருந்தது.
ஓகே.
அண்ணாவே ரொம்ப ஃபீல் பண்ணாரு. ஏன்னா அவ்வளோ ரெஸ்பான்சிபிளான ஒரு பொண்ணு, எல்லா பொறுப்புகளும் கொடுத்திருந்தாரு.
ஓகே.
அதுல இருந்து ஒரு ரிலீவ் ஆகணும்னு போது இன்னொருத்தர் வந்து 2-3 பேர் வந்து அவர் புதுசா வைக்கணும். பிளஸ் அவ வந்து கிச்சனையும் சேர்த்து பாப்பா, எல்லாருக்கும் சாப்பாடு அங்க பண்ணி குடுக்கறது, கிராசரி ரேஷனிங், இங்க அங்கேயும் இந்த கிளாஸ் தான் எடுத்துட்டு இருந்தா.
ஓகே.
ஏடிய வேலையை விட குக்கரி ஜாபும் சேர்த்து.
ஓ!
ஸோ அண்ணாவும் இன்னைக்கு என் கூட வந்து அதே கோவா அவார்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு, அவளுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அவ அங்க வரப்போறான்னு.
ஓ! ஓகே.
அவ அப்போ சென்டிமெண்டலி அவ சொல்லிட்டு கிளம்புனா, நான் வந்துட்டு உங்க பாக்குறேன்ட்டு.
ஓகே.
ஸோ கரெக்டா அவரும் ஃபர்ஸ்ட் வெளியில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன்.
ம்.
அவரோட இருக்கிற வீடியோவும் இருக்கு. We will share it.
Oh!
Yeah, sometimes you know it is அந்த உண்மையான ஜென்யூன் பிளெஸிங்ஸ் அவரோடது இருந்தனால ஃபர்ஸ்ட் பிளெஸிங் அவர்கிட்ட தான் வாங்கினா, என்ன பாக்குறதுக்கு முன்னாடி.
Okay. Okay, okay.
So எப்ப வேலைக்கு திரும்பி வரான்னு கேட்டிருக்கிறாரு. நாளையில இருந்தே வான்னு சொல்லியிருக்காரு.
Okay, okay.
So he said,
Okay Jovika, உங்களோட அடுத்த ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் என்னவா இருக்கு இப்போதைக்கு? இப்போதைக்கு
ஃபியூச்சருக்கு தான் தெரியும்.
<laughs>
<laughs> இல்ல, இல்ல.
தெரியும். கூடிய சீக்கிரம்.
இதெல்லாம் பண்ணணும்னு சில
You are a brilliant and humble person, Jovika. I hope to see more of you YouTube and maybe on CWC as well. <laughs> Thank you, Shweta.
Yeah.
Satish Kumar, you have a great future ahead, Jovika. Your clarity in thoughts is a cherry on top. You are already a winner. Take care. Thank you. Thank you so much, Satish.
Okay Jovika, நான் வந்து உங்கள்ட்ட இந்த ஃபன்னியாவே இந்த கொஸ்டின் கேக்குறேன்.
ம்.
அம்மா தான் உங்களுக்கு பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியாலாம் பயங்கர நெகட்டிவா இது மாதிரி சொல்லி அவங்க அம்மா தான் உங்க கேமே கெடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் ஒரு நாளும் வந்தது கிடையாது. அப்படி இல்லவும் இல்லை. ரொம்ப ஜென்யூனான ரிவ்யூவா தான் இருந்து அவங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்த்தாங்க. உங்க கேம் நீ கேம் ஆடு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க எல்லா ரிவ்யூலையுமே. நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? இதை பத்தின டாக்லாம் நீங்க கேட்டீங்களா?
பிஆர்லாம் கிடையாது. நான் உள்ளே நிறைய சொல்லியிருக்கேன்.
<laughs>
இந்த மாதிரி நிறைய விஷயத்து நான் சொல்லியிருக்கேன். பட் நான் ஃப்ரீ டாஸ்க்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்லாம் உள்ள கேட்பாங்க. எங்க மம்மி பத்தி சொல்லுவாங்க, அக்கா வந்தா சூப்பரா இருக்கும்னு, இங்க இருக்கிறவங்களாம் காலி பண்றாங்கன்னு.
யா.
அது முதல்ல என்னதான் அடிப்பாங்க அவங்க உள்ள வந்தான்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பா நான் என்ன எல்லாத்துலயும் சப்போர்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா கிடையாது. அண்ட் நியாயமா பட்டா நியாயம் தான் சொல்லி ஆகணும். அதுக்குன்னு நியாயமா படுற விஷயத்த பொய் சொல்ல முடியாது.
அவ வெளியில வந்தோடனே அவளோட 62, 63 டேஸோட ரிவ்யூவை வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் இப்படி சொன்னேனே, நான் அதெல்லாம் நாங்க பார்த்தோம், நீ என்ன சொன்ன நீ?
சொல்லிட்டீங்களா?
பட் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், மோஸ்ட் மதர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு டவுட்டு தான் எனக்கு. இப்போ நீங்களே ஏதாவது ஒண்ணு பண்ணா உங்க அம்மாவே போய் உங்க சொந்தக்காரங்க இவங்கள்ட்டலாம் பேச மாட்டாங்க, அப்படிலாம் இல்ல என் பையன் அப்படின்னு. அது ஒரு மதர் இன்ஸ்டிங்க்ட். அவங்க தப்புன்ற இடத்துல எல்லாமே என்னை வந்து நிறைய அவங்க திட்டினது மட்டும்தான் நிறைய டெய்லி திட்டுவாங்க. So I really don't think it was a பயாஸ்டா PR பண்ணுன்ற இது கண்டிப்பா இவங்கள்ட்ட இருந்து வராதுங்க அதெல்லாம். ஏங்க இப்படி பண்றீங்க? ஸோ கண்டிப்பா அப்படி கிடையாது. நியாயமா படுற விஷயத்த நான் நியாயம் தான் சொல்ல முடியும், அது அநியாயம்னு எப்படி பொய் சொல்ல முடியாது. So I don't know, definitely பிஆர்லாம் கிடையாதுங்க, அவ்வளோலாம் இல்லைங்க.
நான் பிஆர் பண்ணி கிழிச்சேன். இது 64வது ஒரு நாள் பொட்டியோட கூட இல்ல, நான் கொடுத்தமிச்ச பொட்டியோட திரும்பி வந்திருக்கிறா. நான் என்னத்த பிஆர் பண்ணி கிழிச்சேன். அப்பவே கமல் சார்ட்ட சொன்னேன், சார் நான் ட்ரைனிங் கொடுத்து என்னத்த சார் நான் ட்ரைனிங் கொடுக்கணும்னா, to be very honest with you, since we do this, சரி you go. இப்போ நான் என் ரிவ்யூக்கு போனோம், அப்புறமா அவ பேசுவா.
Yeah, sure.
மிஸ்யூடா அழகி, லாட்ஸ் ஆஃப் லவ். நான் இன்னைக்கு மாதிரி யாருக்காகவும் அழுததே இல்லை, கிடையாதுடா. உன் நேம் பார்த்தது என்னால தாங்கிக்கவே முடியல. இப்போவும் in tears actually. I am not in that acceptancy state. Love யூடா ஸ்ரீ.
Thank you Sri, thank you.
And ஒரு சில கமெண்ட் மட்டும் பாத்திரலாமா? ஏன்னா நிறைய கமெண்ட் வருது ஆக்சுவலா பாசிட்டிவான அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு. கமெண்ட்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒண்ணு ஒண்ணா போடுங்க.
படிக்கிறியா?
Mohammed
Karimulla. Ma'am, my entire family loves Jovika. Please take care of her. Sorry to say, we felt you always were concentrating on yourself rather. Please start concentrating on her future. அதெல்லாம் பண்ண முடியாது. அவ பார்த்துவா. I will only think of myself first.
She will think of her future, I think of my future. You please think of your future.
Mantran Deva, do you think your incident affected Jovika's votes? Had that incident not happened, would she have stayed? Inshallah. Whatever has to happen will happen. Nobody can stop anything in life. நடக்க வேண்டியது நன்றாகவே நடந்தது, நடக்க போகிறது நன்றாகவே நடக்கும், அவ்வளவுதான். No repents for anything, definitely. First of all, நான் இருந்திருந்தா, நான் பண்ணியிருந்தா, நான் தூக்கியிருக்கேன் கப்பு, அந்த மைண்ட் செட் வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம விலகிட்டோம்னா வழி வேற யாருக்கோ நம்ம விட்டுட்டு தான் போறோம். அந்த பெருந்தன்மை இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாது. நம்ம வழியில கண்டிப்பா குறுக்கீடு வந்துட்டே தான் இருக்கும். We have to be straightforward, let others take their own lead. அதை நான் அவளுக்கு நல்லாவே சொல்லி கொடுத்துருக்கேன்.
Be positive. எது பேசணுமோ அவ கண்டிப்பா அந்த நேரத்துல பேசுவா. But she has no repentance at all about this. She's so happy that she could have come out of the house.
Okay, அடுத்த comment.
Amudavalli Akka, my mom wants to see Joe on the big screen soon and wishes for her the best of her future.
Amudhavalli.
But she said no to Bigg Boss. Hereafter, without Joe, we are both sending you love, Joe and you, Akka. Thank you. Thank you so much. Thank you, Amudavalli. Thank you. Definitely yes. அவங்க வந்து பிக் பாஸ்ங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. ரெண்டு முக்கியமான காரணம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்டிமெண்டலா அவளுக்கு பிக் பாஸ் மூலியமா மட்டும்தான் உங்ககிட்ட அறிமுகமாகணும். அவ யாரு, ஒரு ஹியூமன் பீங்கா யாரு, அதை நீங்க அக்செப்ட் பண்ணணும். ஜோவிகானா இப்படிதான் தத்தக்கா புத்தக்கான் தான் நடப்பா, அவ இப்படிதான் டான்ஸ் ஆடுவா, அவ தூங்குவா, எந்திரிப்பா, சீன்வா, அவளான ஆக்ஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் என்ன அதை நீங்க ஒத்துக்கணும். அவளை ஒரு ஹியூமன் பீங்கா ஒத்துக்கணும். அந்த அன்பை நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு she just wanted to be herself. Second வந்து இது மூலியமா அஃப்கோர்ஸ் அவங்க படிச்சதே வந்து நடிக்கணும், சினிமா இது பண்ணணும், பிளஸ் ஒரு டைரக்ஷன் ஃபிலிம் மேக்கிங்ல வரணும், இதுக்கான இதுவும் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கான ட்ரைனிங்கும் எடுத்துட்டு இருக்காங்க. She's gonna continue doing that. Cinema மேல இருக்கிற பேஷன்னால சினிமா தான் படிப்பு, அதைத்தான் அவங்க கண்டினியூ பண்ண போறாங்க. நிறைய ஆஃபர்ஸும் வந்துட்டு இருக்கு. நல்ல கதைக்களம் உள்ள ஒரு பவர்ஃபுல் ரோல்ஸ், ஒரு சண்டைக்காரி நீந்தான் அந்த சாங்ல நம்ம பார்த்த அந்த ஜோவிகாவை கூடிய விரைவில் ஒரு நல்ல படத்துல நானும் பார்க்கணும்னு கண்டிப்பா ஆசைப்படுறேன். கண்டிப்பா அது ரொம்ப அழகாவும் இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களோட ஆசீர்வாதத்தோட அது கண்டிப்பா நடக்கும். Thank you.
Okay, அடுத்து ஏதாவது இருக்கா?
Trending videos. Jovika எப்படியாச்சும் வைல்ட் கார்டு வந்துடுங்க 1 வீக்ல.
ஏங்க திருப்பி போறதுக்கு ஐடியாவே இல்லை, ஐடியாவே இல்லைங்களா ஜோவிகா?
இல்ல இல்ல, I am happy with என்னோட எவிக்ஷன். ஏற்கனவே நிறைய வைல்ட் கார்டு உள்ள இருக்காங்க.
ஆமா.
அவங்க வைல்டா விளையாடுவாங்க, வைல்டா விளையாடட்டும். அந்த ஆட்டத்துக்கு நான் வரல. I am happy. நான் எவ்வளோ நான் தூரம் இருந்தேனோ, என்ன பண்ணனோ, I am happy with that. So I am happy with everything. இதுக்கப்புறம் திருப்பி வைல்ட் கார்டில் I don't think so.
Okay
அதான் நான் போட்டேன்.
ஓ.
okay, thank you, thank you so much.
போய் உப்புமா.
இது வேற சாவடிக்கிறா, உப்புமா பண்ணி தர, உப்புமா உங்க சீசனை பார்த்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில என்னால உப்புமா சாப்பிட முடியாது, தயவு செஞ்சு போயிரு அப்படின்ட்டு.
Thank you, thank you.
Okay Jovika, all the best.
தேங்க்யூண்ணா, thank you.
Thank you, thank you, thank you, thank you.
Bye bye bye.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Hats off to Arun Raja, ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. ஜெய் அட்வொகேட்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு.